அப்படியே நாங்கள் இப்போ வெல்லாவெளியால் போய் கொண்டிருக்கோம். வெல்லாவெளி நம்மளுடைய நகரத்துக்குள்ளால இங்கே நம்ம அந்தந்த எல்லாமே வந்து இருக்குது. டிஓசி ஆஃபீஸ், சமுத்தி பேங்க், பிரதேச செயலகம், கலாச்சார மண்டபம், பெட்ரோல் செட் எல்லாமே வந்து ഇവിടെ தான் இருக்குது. இப்போ இங்கேருந்து பயணத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கின்றோம். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், மாவடி முன்மாரி அந்த துயிலும் இல்லம் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ அந்த இடத்துக்கு தான் போக போகின்றோம். சரியான மாதிரி இப்போ மழை காலம் தான். இப்போ மழை காலம் முடிச்சிட்டு இப்பயும் வந்து மழை பெய்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த தம்பியாக்கள் வந்து நிறைய நாள் கூடி நம்மளை தொடர்பு கொண்டு காய்ச்சி கொண்டு இருந்தவங்க. என்னன்றதை கொஞ்சம் அப்படியே பெட்ரோல் அடிச்சிட்டு நம்ம அப்படியே அங்கால போயிட்டு அப்படியே கதைப்போம். பெஸ்ட்டுக்கு அப்படியே பெட்ரோல் அடிப்போம், பெட்ரோல் செட்டுக்கு விடுவோம் வண்டியை. 500 ரூபாய்க்கு அடிங்க தம்பி. 294 ரூபா போகுது என்ன ஒரு லிட்டர். இதை விட விலையை குறைச்சி இதே இல்லை, 2 ரூபா 3 ரூபா. உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும். இப்போ வந்து அந்த வயலெல்லாம் வந்து வயல் விதைச்சு இப்போ வந்து அந்த பயிரெல்லாம் வந்து எழுப்பி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இப்போ கிளைமேட் வந்து வெயிலும் இல்லாமல் கடும் மழையும் இல்லாமல் அந்த மூசாப்பு தான் பண்ணுவாங்க அப்படி இருக்குது. மேலே இந்த கிளைமேட் வந்து வேறு லெவல் அந்த மாதிரி இருக்குது, நல்ல ஒரு இதமான காற்றும். சரி ஓகே, அப்படியே போயிட்டு நாங்கள் அந்த தாமரைப்பூ சந்தி என்று ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து தான் அந்த பிரிஞ்சு போகிற, அதாவது கொக்கட்டிச்சோலை போகிற இருந்தாலும் சரி, இல்லை நம்ம அம்பலாந்துறை போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை மாவடி முன்மாரி அந்த அங்காள பக்கம் துயிலும் இல்லம் இருக்கக்கூடிய அந்த தாந்தா மலை முருகன் ஆலயத்துக்கு போகக்கூடிய வழி எல்லாம் வந்து அந்த ஜங்ஷன்ல இருந்தால் அப்படியே பிரியும். அந்த இடத்த போயிட்டு அதையும் வந்து உங்களுக்கு அப்படியே காட்டிட்டு தம்பியாக்களோட போய் பேசலாம். இந்த இருக்கிறதான் தாமரைப்பூ சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வலது பக்கம் அப்படியே போனோமா இருந்தால் அம்பலாந்துறை அந்த அப்படியான அந்த பிரதேசம் வரும். இதில் வந்து நம்ம டிரெக்டாக நீட்டுக்குமே போகலாம். இதால் போனாலும் கொக்கட்டிச்சோலை வரும். இந்த இதால் போய் போகும், அதாவது அம்பலாந்துறையால் போய் நம்ம போகலாம். இந்த ரோட் வந்து வேலை பணியெல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்போ என்னடா இது வந்து ஹெல்பிங் பண்ண போக்குள்ள இதை வந்து காட்டும் போது உங்களுக்கு இதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து புலம்பெயர் நாட்டில் இருந்து இருந்து கொண்டிருப்பீங்க, நம்மளோட கிராமத்தை வந்து பார்க்க முடியாமல் எல்லாம் இப்போ நிறைய வருடங்களாக. அப்போ அதனால வந்து இதையெல்லாம் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணி கொள்கிறேன். இப்போ நாம அங்கேருந்து அதாவது வெல்லாவெளியிலிருந்து இந்த பக்கம் வரும்போது இடது பக்கம் பட்டி போனோமா இருந்தால் தாந்தாவுக்கு போகிறதுக்கான வழி. அதில் நம்ம வந்து இடையில வந்து மாவடி முன்மாரி என்ற இடம் இருக்குது. அந்த இடத்த வந்து துயிலும் இல்லம் எல்லாம் இருக்குது. இப்போ வந்து கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி தெரியும், இறந்து போன நம்மளுடைய உறவுகளுக்காக வேண்டி ஒரு நினைவு கூறக்கூடிய ஒரு நாள், அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக வேண்டிய ஒரு மாவீரர்களுக்கு விளக்கேற்றக்கூடிய ஒரு நாள். கண்டிப்பாக போகும்போது துயிலும் இல்லத்தை நம்ம இடத்த போயிட்டு பார்த்துட்டு பொடியங்களோட போய் கதைக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடியில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், மழை வந்து இப்போ நார்மலாக அப்படி துமிச்சு கொண்டு இருக்குது. பக்கத்து ஏரியாக்கள் எல்லாம் சரியான மாதிரி மழை பெய்து கொண்டு இருக்குது. கொஞ்சம் குயிக்காக நம்ம போயிட்டு வந்துடணும், இல்லைன்னு சொன்னால் மழையில் பட்டுருவோம். ஓகே, போவோம். சரியான மாதிரி மழை பிடிச்சிட்டு நான் நினைச்சேன், இன்றைக்கு பொடிங்களோட கொடுத்துட்டு இன்றைக்கு பொடிங்களோட சேர்ந்து நம்மளும் விளையாடணுன்ற ஒரு நோக்கத்தெல்லாம் வந்து இன்றைக்கு வரும்போது பொட்டம் எல்லாம் தான் போட்டுட்டு வந்து பொட்டம் டிஷர்ட்டோட ஜெர்சியோட வந்திருப்போம். அது கடும் ஓவராக இருக்குமன்றதுக்காக வேண்டி டிஷர்ட் போட்டுட்டு பொட்டமோட வந்து இப்போ பொடிங்களோட கொஞ்சம் விளையாடிட்டு நம்ம அப்படியே போவோம்ண்டு. ஆனால் சுச்சுவேஷன் வந்து இப்படி மாறிட்டு சரியான மாதிரி மழை பெய்து கொண்டு இருக்குது. உள்ளேயும் வந்து சரியான மாதிரி துவானம் அடிச்சு கொண்டு இருக்குது.
நாங்கள் இதை செய்து ஓ
பக்கத்தில் இருக்கிற துயிலும் இல்லம் தானே? ஓ, துயிலும் இல்லத்துக்கு பக்கத்துல பின்னுக்கே வந்து இந்த மைதானம் இருக்குது.
விளையாடுறேன்னு சொன்னா பூட்ஸு கட்டி விளையாடினா தான்
என்னன்னா மலைக்குள்ள நீங்கள் நினைக்கிறேன், நாங்கள் நினைக்கிறோம்.
அந்த அண்ணாவோட உதவி என்ன கொஞ்சம் இன்னும் நிறைய பேருக்கு எங்களை மாதிரி கஷ்டப்படுற கிராமங்களுக்கு.
எதிர்பார்க்குறேனே. ஓ.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் நம்மளுடைய வெல்லாவெளி பிரதேசத்துல ஒரு இடத்தை வந்து நின்று கொண்டு இருக்கின்றோம். அதாவது இந்த இப்போ மழை பெய்யுது, நோவலாக விட்டுது. இப்போ இந்த டைம்ல நாங்கள் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். சரியான மாதிரி மழை. அப்போ நாம வந்து நிறைய உதவி திட்டங்களை செய்திருக்கின்றோம். இப்போ எப்படி சொல்ற, ஒரு மருத்துவ செலவுக்கான உதவி திட்டம், இனி அன்றாட தேவைகளுக்கான வசதிகள், இனி வீட்டு தேவைகளுக்கான வசதிகள், இனி வீடு வசதி, மலசல கூட வசதி, இப்படியாக நிறைய உதவிகளை வந்து நாம செய்திருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் இது ஒரு முதலாவது நாம வந்து செய்ய போகின்ற ஒரு உதவி. அதாவது விளையாடுவதற்காக நாம வந்து உதவிகளை வழங்க போகின்றோம். ஒரு பின்தங்கிய கிராமத்துல இருந்து ஒரு விளையாட்டு வீரர்களாக இருக்கக்கூடிய கொஞ்சம் இளைஞர்கள் வந்து அவங்க அன்றாடமா வந்து விளையாடி கொள்றதுக்கான விளையாட்டு உபகரணங்கள் கூட இல்லை. நிறைய நாள் கூடிய அண்ணா எங்களுக்கு ஒரு போலாவது வாங்கி தருவீங்களா, நாங்கள் விளையாடணும்னா நாங்கள் வயலுக்குள்ள விளையாடுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பாட்டி வந்து அந்த பொடியை வந்து எங்களுக்கு ஹெல்ப் கேட்டு கொண்டு இருந்தோம். நாங்கள் செய்வோம் செய்வோம் நிறைய தரம் சொன்னாங்க. அப்போ வேலை பழுக்களால் வந்து போய்க்கொள்ளலாம் போய்து. என்னென்னு சொன்னால் விளையாட்டை விட சில சில முக்கியமான விடயங்கள் இருந்தது. விளையாட்டு ஒரு பக்கம் முக்கியம்தான். இப்போ அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு இப்போ விளையாட்டுக்கு நாங்கள் உதவிகளை செய்யறதுக்காகவே இப்போ போக போகின்றோம். அப்போ அந்த வகையில் இந்த உதவியை நம்மளுடைய சிலோன் சிறுவழி பாடல் பார்த்துருப்பீங்க. அந்த பாடலினுடைய தயாரிப்பாளர், அந்த பாடல் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு முழு முதல் காரணமாக இருந்தார் ஸ்ரீஹரன் அண்ணா. அந்த வகையில் ஸ்ரீஹரனோட உதவி தான் இப்போ போய் சேரப்போகின்றது. ஸ்ரீஹரன் கண்டிப்பாக பார்த்துட்டு சந்தோஷப்படுவார். அந்த வகையில் எங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்குது. என்னென்னு சொன்னால் நாம வந்து கல்வித்துறைக்கு உதவி செஞ்சிருக்கோம். வேறு வேறு நான் சொன்ன மாதிரி நிறைய உதவி செஞ்சிருக்கோம். இது முதலாவது தடவையாக வந்து இந்த விளையாட்டுத்துறைக்காக நம்ம உதவிகளை வழங்க போகணும். இந்த வீடியோ முழுமையாக பார்வையிடுங்க. இந்த தம்பியாக்களுக்கு மேலதிகமான உதவிகளும் தேவை. இதே மாதிரி இப்போ கஷ்டத்தில் நீங்கள் நிறைய பேர் விளையாட முடியாமல் அப்படிலாம் இருப்பீங்க. இருந்தால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க.
முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம். இப்போ நாங்கள் இந்த போகிற ஒரு பிரதான பாதையில் நின்று கொண்டு இருக்கின்றோம். பக்கத்தில் வந்து வயல்வெளி உங்களுக்கு பார்க்கும்போது விளங்கும். சரியான ஒரு மழை காலம். சரி, ஓகே மேடம், நாங்கள் வரும் வழியில வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டு அவசர அவசரமாக நாங்கள் அப்படியே போயிருந்தோம் அந்த இடத்தையெல்லாம் காட்டிட்டு. இப்போ நாங்கள் இடையில நின்று கொண்டு தான் எடுத்துக்கொண்டிருக்கோம் அந்த வீடியோ. அங்கேருந்து வரும்போது கொஞ்சம் அவசர அவசரம் வந்ததால் இன்ட்ரோடக்ஷன் எடுத்துக்கொள்ள போயிட்டு. சரி ஓகே, நம்ம போய் அந்த தம்பியாக்களை போய் பார்த்துட்டு அவங்களோட பேசிட்டு இதையெல்லாம் இப்போ கூட மழை வந்து அந்த பக்கம் பெஞ்சு ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் அங்கேயும் சரியான மழை இருக்குமென்னு நினைக்கிறேன். சரி, அங்கே போயிட்டு நாங்கள் என்னைய விடயங்களை பேசலாம். புதிய இடத்துக்கு வந்துட்டோம். அந்த மாவடி முன்மாதிரியா துயிலும் இல்லம் இருக்கிற இடத்துக்கு. இப்போ தம்பியாக்கள் இடம் மாவட்டத்தில் தெரியல, இதுக்குள்ள இருக்குது அவங்களோட மைதானம் எல்லாம். அந்த பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும், துயிலும் இல்லத்துல வேலை பணி எல்லாமே வந்து முடிஞ்சுது. வார 27ஆம் தேதி விளக்கேற்றுவாங்க இந்த இடத்துல. போன வருடம் வந்திருந்தோம், பார்ப்போம். கண்டிப்பா இந்த தடவையும் நாங்க வருவோம். இதான் அந்த துயிலும் இல்லத்துக்கு உள்ள போறதுக்கான என்ட்ரன்ஸ். முன்னுக்கு அந்த கார்த்திகை பூக்கள் வந்து கீறின மாதிரி எல்லாம் வந்து கல்லு எல்லாம் வந்து சாத்தி வச்சிருக்காங்க. வணக்கம், சும்மா இருக்கீங்களா?
ஓ, நல்லது.
ஏன் உங்களோட கடையாண்ணா?
ஓ.
நாங்க இந்த கடைக்கு போன வருஷம் வந்து நாங்க துயிலும் இல்லத்துக்கு விளக்கேற்ற வரும்போது
ஆ. ஆ. சரி.
இருக்கல. தம்பியா வந்து நம்மளை தொடர்பு கொண்டு அவ அண்ணா இந்த சின்ன ஹெல்ப் நீங்க பண்ணுவீங்களா நிறைய தரம் கூடி நிறைய வாட்டி கோல் அடிச்சு கேட்டுக்கொண்டிருந்தார். நான் கட்டாயம் பண்ணுவோம் தம்பி என்று சொல்லிட்டு அவ தம்பிகிட்ட கேட்டிருந்தேன் என்னென்ன தேவைண்டு. ஜெஸ்ஸி மட்டும்தான் அடிச்சு கொடுக்குற ஒரு பிளான்ல இருந்தேன். அவ தம்பிகிட்ட கேட்டேன் ஜெஸ்ஸி அடிச்சுட்டு ஆரம்பின்னு சொல்ல, இல்லை நான் ஜெஸ்ஸி தேவையில்லை எங்களுக்கு ஜெஸ்ஸி இப்போதைக்கு இருக்கு, விளையாட்டு உபகரணங்கள் மட்டும்தான் இல்லை, அதையும் பண்ணி தாங்க. அடுத்தது பூட்ஸ் விளையாடுறது பூட்ஸும் இல்லைன்னு சொன்னார். சரி ஓகே, அப்போ பூட்ஸையும் வாங்கலாம் வேண்டி யோசிச்சு நான். அப்போ இந்த இது வந்து இப்போ மழை காலம், அதனால உண்மையிலே உங்களுக்கு வேண்டியது இல்லை பூட்ஸ். ஏன்னா நம்மளே ஸ்போர்ட்ஸ் செய்யறது தானே விளையாடுறது, இப்போ கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணட்டுமேன்றதுக்காக வேண்டிதான். உங்களோட இதில் பற்றி சொல்லுங்க, உங்களோட டீம் எப்படி இருக்கு, உங்களோட மைதானம் எப்படி, அதில் பற்றி.
எங்களுக்கு இப்போதைக்கு எங்களுக்கு மைதானம் ஒன்று இல்லை. கடந்த காலங்களில் டீம் ஒன்று இருந்தது. ஒரு 10 வருஷத்துக்கு முதல் விநாயகர் விளையாட்டு கழகம் ஒன்று ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் இருந்தது. அது வந்து மைதானம் இல்லாததால் அப்படியே மங்கி போயிட்டு இப்போ கூட எங்களுக்கு மைதானம் இல்லை. நாங்கள் வந்து பனிக்கேரி முன்மாதிரி கிரவுண்ட்ஸுக்கு இப்போ அதுவும் செய்யாமல் தான் கிடந்தது. இப்போ பொடியன்ல காசு அரேஞ்ச் பண்ணி இப்போ கொஞ்சம் விளையாடக்கூடிய அளவு செஞ்சுருக்கோம். செஞ்சு இப்போ அடுத்த வருஷங்கள்லேருந்து இனி மேட்சுக்கு போகிறதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சு கொண்டிருக்கோம். அதுக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கிடைக்கல, நிறைய இடத்த ஓடியும் கிடைக்கல. அதனால உங்களை நான் உங்களுக்கு இல்லை. அதனால
அதை விட இப்போ தம்பி என்னடா நீங்கள் வந்து இப்போ ஃபுட்பால் தான் மெயினாக வந்து கேட்டிருந்தீங்க. ஏன்னா இப்போ ஒவ்வொரு ஒரு இடத்த வந்து ஒவ்வொரு ஒரு விளையாட்டு வந்து பிரபல்யமாக இருக்கும்.
ஓமாம்.
சில இடத்த வந்து கிரிக்கெட், மென்பந்து அப்படியானது, சில இடத்த வந்து வாலிபால், சில இடத்த ஃபுட்பால், சில இடத்த ஓவர் கேம், சில இடத்த செட் ஆப் கேம் அப்படியெல்லாம் இருக்கு.
ஓ
அப்போ நீங்கள் ஃபுட்பால் கேம் வந்து எவ்வளோ விளையாடி கொண்டிருக்கீங்க? எங்கே விளையாடுறீங்க?
நாங்கள் விளையாடுறேன்னு சொன்னோன்னா வெள்ளம் வெட்டி முடிஞ்சா வயலுக்குள்ள விளையாடுறது, வயலுக்குள்ள விளையாடினா திரும்ப வெள்ளாமை செஞ்சேன் நீ விளையாடுறல, அந்த சீசன் மாதிரி தான்.
கடவுளே. ஆ
அப்படி விளையாடி வந்துதான் பிறகு பார்த்தா இப்போ எல்லா டீம்லேயும் இப்போ எல்லா ஊர்லேயும் ஒரு டீம் இருக்குது. இப்போ மெச் வைக்கிறாங்க. அப்போ அதுகளை போய் பார்க்க பார்க்க எனக்கு சின்ன வயசுலேருந்து ஃபுட்பால் ஆசை. அப்போ நம்மளோட ஊர் மட்டும் ஏன் இப்படி இருக்கணுன்றதுக்காக வேண்டி நான் ஏ லெவல் எழுத போனேன். நான் ஏ லெவல் எழுதிட்டு வந்தேன். அப்புறம் எப்படி ஜோ ஜம்புற நான் கொஞ்சம் ஓடி கொஞ்சம் இப்போ கிளப் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ
இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணலை. இந்த மாத கடைசியில் ரெஜிஸ்டர் பண்ணுவோம்.
ஆ இப்போ நம்மளோட சுச்சுவேஷன் ஆரம்பத்தில் நாங்களும் இப்படி தான் வயலுக்குள்ள விளையாடி திரியிற.
பண்ணேன் நீ அடுத்த வருஷம்
அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒன்று மைதானம் கிடைச்சது. எப்படி சொல்றேன், உண்மையிலேயே வயலுக்குள்ள விளையாடுறது நாம கொடுத்து வச்சுக்கணும்.
ஓ
சரியான ஒரு ப்ராக்டிஸ் அதுக்குள்ள கிடைக்கும். சரி, நம்ம படியனை வந்து புறம் படியனோட பேசுவோம். இப்போ ஒன்றும் யோசிக்காதீங்க, நாங்கள் இருக்கோம். இப்போ எப்படியோ கை வச்சிட்டோம். கண்டிப்பாக நம்முடைய பார்த்து கொண்ட உறவுகளும் உங்களை கைவிட மாட்டாங்க. இனி இந்த கிளப்பை வந்து இன்னும் பலப்படுத்துறது எங்கிற கையில.
ஓ ஓகே.
இது நம்மளோட கிளப்.
ஓ
கண்டிப்பா தம்பியாக்கள் இப்போ என்ன சரியான மழை பெய்து கொண்டு இருக்குது. இந்த அந்த பக்கம் அப்படி காட்டுங்க, சரியான மழை பெய்து கொண்டு இருக்குது. அப்போ நாங்கள் ஒரு கட்டடத்துக்குள்ள எடுத்து இப்போ அந்த தம்பியாக்களுடைய ஒரு கருத்து அவங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வேண்டுகோள் இருக்குன்னு தானே, இதை செய்யணும் இப்படி செய்யணுன்றது. கண்டிப்பா அவங்கள்ட்ட ஒரு கருத்துக்களை கேட்டுட்டு நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு முதல் கட்டமாக வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்காக வேண்டி கொஞ்சம் போல், அடுத்தது கோன், அடுத்தது கேர்டில்ஸ் எல்லாம் வாங்கி வந்திருக்குது. அப்போ அதை கொடுத்துட்டு நம்ம போகலாம். அடுத்த கட்டமாக கண்டிப்பா இந்த மழை காலங்கள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு போட்ஸுக்கான உதவிகளையும் செய்தார் நம்ம தம்பி அவங்களுடைய கதைப்போம்.
ஓகேண்ணா.
கதைச்சதுக்கு பிறகு செய்கிறேன்.
ஓகேண்ணா. சரி. ஓகே.
ஓகே, நம்ம இப்போ இந்த வீடியோ இப்போ முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் கடையில் போய் அந்த வீடியோ அந்த பொருட்கள் வாங்கும்போது ஒரு 20,000 ரூபாய்க்கு பொருட்களை வாங்கியிருந்தோம் முதற்கட்டமாக. இந்த உதவியை கனடா நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீகரன் புகழிசா அந்த அண்ணா வந்து இந்த உதவி செய்திருக்கின்றார். நம்முடைய சிலோன் சிறுவள்ளி பாடலினுடைய தயாரிப்பாளர். அப்ப அண்ணா வந்து கேட்டிருந்தார், ஓகே வானு இது போதுமா இல்லை இன்னும் செய்வோமாண்டு. அண்ணா வந்து கேட்டிருந்தா இதை விட இன்னும் பல சேவைகளை செஞ்சிருப்பார். நான் சொன்ன முதல் கட்டமானா ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ஏற்பாடுகளை செய்வோம். அவங்க கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணட்டும். ப்ராக்டிஸ் பண்றதையும் பார்த்துட்டு அவங்க விளையாடுறதையும் பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்ஸுக்கு போவோம்ன்ற மாதிரி தான் நான் சொன்னேன். அதுக்கு நாங்கள் தான் அண்ணா வந்து ஒரு 20,000 போட்டிருந்தார். அதுக்கு தான் அந்த பொருட்களை வாங்கியிருந்தோம். வீடியோ பார்த்துட்டு வாங்க. சரி, ஓகே, நாங்கள் போய் ஸ்போர்ட்ஸ் கடைக்குள்ளே நின்று கொண்டு இருக்கிறோம். அப்போ அவங்களுக்கு தேவையான இந்த விளையாட்டு பொருட்கள்லாம் வாங்கிட்டோம் ஃபுட்பால் விளையாடுறதுக்கு. அப்போ 30 கோன் வாங்கியிருக்குது. அடுத்தது இதில் வந்து 4 பால் வாங்கியிருக்குது. 2 சாதி பால், ஒன்று கட்டு பால், இன்னும் ஒன்று மோல்டட் என்ற பால். அப்போ அவங்க விளையாடுறது கட்டு பால் தான் கேட்டவங்க. அப்போ கிரவலுக்கு அந்த கட்டு பால் வந்து கொஞ்சம் கூடுதலாக பாவிக்காது, பாவிக்கும். இப்போ அதை விட மோட்டர் பாலுக்கு வந்து கொஞ்சம் விலை கூட. இப்போ அண்ணாங்க வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயர். அப்போ அதனால் வந்து நாங்களும் அதை எடுத்திருக்கோம். அதோட வந்து கீப்பர் அவங்களுக்கு வந்து கை க்ளோஸ் வந்து எடுத்துருக்குது. அதோட கேர்டில்ஸ் மட்டும் 2 கேர்டில்ஸ். இப்போதைக்கு இவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி விளையாடுறதுக்காக வேண்டி ஒரு முதல் கட்டமான எங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப். அடுத்த கட்டமாக கண்டிப்பாக அவங்களுக்கான உதவிகளை நாங்கள் செய்வோம். இந்த இதை கொஞ்சம் எடுத்து காட்டுங்கண்ணா கொஞ்சம். அந்த மோல்டட் போலுக்கும் இந்த ஹட்டு போலுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்கு?
இது கட்டு பால், இது கிரவலில் விளையாடக்குள்ள கொஞ்சம் நாள் போகல பிரியிற தன்மை வந்து கூட.
ஆ
இது மோல்டட் பால் கொஞ்சம் கனமாக இருக்கும்.
ஆ
இது பாவனை கொஞ்சம் கூடியா இருக்கும். பயப்பட தேவையில்லை, எல்லாமே கொடுக்குறது தான்.
ஆ ஆ
ஃபுட்பால் பிளேயர் மாதிரிலாம் தெரியும், மோல்டட் பால்னா தெரியும்.
ஆமாம், அதான். அப்போ கொஞ்சம் நல்ல குவாலிட்டியானது தான். அப்போ சரி, நான் அந்த பில்லு கொஞ்சம் சொல்லுங்களேன், என்னென்ன பொருட்களை எவ்வளோ எவ்வளோ போட்டிருக்கீங்கன்றது.
ஃபுட்பால் மோல்ட் பால் 3200 போட்டிருக்கேன்.
ம்
மற்றது ஃபுட்பால் நார்மல் 3000 ரூபா கட்டு பால் போட்டிருக்கேன்.
ம்
அது ஹேர்டில்ஸ் உங்களுக்கு 800 ரூபா படி போட்டிருக்கேன் ஹேர்டில்ஸ். அடுத்தது கோனுக்கு 125 ரூபா படி போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா பெரிய கோணம் இல்லையா, அதுக்கு நான் அமௌண்ட் போடலை கூட, அதே அமௌண்ட் தான் வச்சுக்கிறேன்.
ஆ
கீப்பருக்கு 2500 வரும்.
ஆ சரி, ஓகே.
சரி, 20,200.
அதில் வந்து நாங்கள் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் இந்த பொருட்கள் எடுக்கும் முதலே வந்து நான் சொல்லி நாங்கள் வந்து டொனேட் தான் பண்ண போகிறோம். அப்போ நீங்கள் வந்து கட்டாயம் ப்ரைஸை கொஞ்சம் குறைச்சி போடணும். இப்போ விலையை வந்து குறைச்சி தான் போட்டிக்கார். அப்போ நான் சொன்னேன் அப்படி வீடியோலாம் எடுப்போம்னா நான் சொன்னேன். அப்போ அவர் ஓகேன்னு போட்டிக்கார். இப்போ மொத்தமாக எவ்வளோ நான் வருது? இப்போ ஏற்கனவே டிஸ்கவுண்ட் பண்ணி இப்போ எவ்வளோ வந்து வருது?
டிஸ்கவுண்ட் பண்ணி 20,250 ரூபா வருது. 20,000 ரூபா தான்
ஆ டிஸ்கவுண்ட் பண்ணி தான் இப்போ இந்த ப்ரைஸ். இப்போ அதுலேயும் வந்து விலை குறைச்சி ஒரு 20,000 வந்து இப்போ எடுக்க போகிறாங்க. சரி, ஓகே. இல்லை அழகா பண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
பில் தந்துண்ணா.
வந்தாரு பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ அந்த வகையில் இந்த பில் இருக்குது பக்கெட்டுக்குள்ளே. இப்போ தம்பியா கூடயும் வந்து வந்ததுக்கு பிறகு விளையாட்டு வீரர்களுடைய கதைச்சிட்டு நாம் அப்படியே வந்து முடிச்சு கொள்ளலாம். உண்மையில இந்த உதவியை செய்த ஸ்ரீகரன் அண்ணாவுக்கு நன்றி அண்ணா. அதோட வந்து அண்ணா வந்து தொடர்ச்சியான உதவிகளை நிறைய செய்து கொண்டிருக்கார். அண்ணா வந்து செய்த உதவி திட்டங்கள் கொஞ்சம் அப்படி பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் ஹெல்பிங், அதாவது இந்த உதவி கேட்ட உறவுகளுக்கு வந்து கண்டிப்பாக அந்த அண்ணா வந்து அந்த உதவிகளையும் கொண்டு போய் சேர்ப்போம். சரி, ஓகே தம்பி, நீங்கள் ஆக்களை கொஞ்சம் கூப்பிட்டு எடுங்க.
ஓகே ஓகேண்ணா.
சரி, ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு சரியான மாதிரி மழை. அப்போ மற்றது இப்போ இந்த பிரதேசத்தில் இந்த வேலை செய்யக்கூடிய பொடியனும் கொஞ்சம் வேலையை போய்த்தாங்க, வயல் வேலைகளுக்கு எண்ணெய் அடிக்க பயலறிய. இப்போ இதான் சுச்சுவேஷன். அப்போ ஒரு 3 ஆக்கள் தான் ഇവിടെ நின்றாங்க. நாங்கள் இப்போ கொடுத்துட்டு போக போகிறோம். கொஞ்சம் கூட நேரம் வெயிட் பண்ணி நிற்க முடியாது. இந்த யானை பிரச்சனை வேறு, இந்த பக்கம் வந்து போக முடியாது அங்கே இந்த பக்கமும். இப்போ வந்து டைம் வந்து சரியாக வந்து 4:30. அப்போ மழை பெய்து கொண்டிருக்கிறதால சரியா அந்த கடற்குணம் மாதிரி இருட்டாக இருக்குது.
ஆமாம்.
அப்போ தம்பியாக்கள் நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புவீங்களா? ஏதாவது கேட்க போறீங்களா? மேலதிகமான தேவைகள் அப்படி எதுவும்?
ஓ, எங்களுக்கு இப்போ இருக்க ஒரு மெயினான தேவைன்னு சொன்னால் எங்களுக்கு மைதானம் தான் இல்லை. இப்போ நாங்கள் பல அதிகாரிகள்கிட்ட போனால் அவங்க கேட்குறாங்க, ஒரு அரசு ஆணையை காட்டுங்க நாங்கள் செஞ்சு தரோம்னு சொல்லி. அப்படியான இடம் எங்களோட ஊருக்குள்ளே இல்லை.
இப்போ ஒரு விவசாயத்தை கேட்டிருக்கிறோம், ஒரு நிலம் ஒன்று அவங்க வாங்கணும், அதுக்குரிய ஃபண்டு வேணும்.
அந்த நிலத்தை காசு கொடுத்துன்னு வாங்கணும்.
அதை நான் கலெக்ட் பண்ணது ஓடி திடுறோம், அது கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்.
அதானே.
அடுத்து வந்து எங்களுக்கு இப்போ விளையாடுறேன்னு சொன்னால் பூட்ஸுக்கு கட்டி விளையாடினா தானே நீ மெச்சியலுக்கு போகக்குள்ள ப்ராக்டிஸ் ஆகி விளையாடலாம்.
ஆ
எங்களுக்கு இப்போ எல்லா பொடியும் நட்டியும் வாங்குற அளவு வசதி இல்லை இப்போதைக்கு.
ஆ
இனி ஒன்று ரெண்டு மெச்சியலுக்கு போகலாம், பொடி எங்களுக்கும் கொஞ்சம் உஷார் வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க.
அது சரியா.
அப்படி வந்து செய்யணும்.
ம்.
அதான் நான் உங்களுக்கு நானுன்னு.
இன்றைக்கு விளையாடுற நோக்கத்துல நம்ம வந்து இதெல்லாம் போட்டு வந்தேன் நான். சரி, நான் விளையாடுற ஃபுட்பால். அப்போ சரி அவங்களோட சேர்ந்து விளையாடுவோம் வந்த மழை காரணம் என்ன ஒன்று இதுதான் போயிட்டு. அடுத்து நாங்கள் அந்த டைமில் இப்படித்தான் அரசியல்வாதிட்ட லெட்டர் கொடுக்க போற, உடனே கிடைக்காது, போற வார போற வார ஒரு போல். அது நம்ம ஆரம்பத்தில் வந்து பந்தெல்லாம் வந்து கட்டி தான் விளையாடுவோம், பழைய சொப்பின் பழைய பேப்பர்கள், அப்படி ஒரு நிலைமை.
ஓ
அது எங்களுக்கு விளங்குது. பாப்போம், இந்த வீடியோ பார்க்குற யாராவது முன் வந்தாங்கன்னா கண்டிப்பாக செய்தாரோம், இல்லைன்னு சொன்னால் வேறு வழி விடாக கண்டிப்பாக நாங்கள் செய்தாரோம். முதல்ல பயிற்சி வேணும். அப்போ சரி ஓகே. இந்த இதில் வந்து 2 கேர்டில்ஸ் வாங்கியிருக்குது.
ஆ
இப்போ 20,000 ரூபாய்க்கு தேவையான ஒரு உங்களுக்கு முதற்கட்டமான ப்ராக்டிஸ் தேவையான பொருட்களை வாங்கியிருக்குது. தம்பி சொன்ன பொருட்களை மட்டும்தான் நாங்கள் இப்போ வாங்கியிருக்கோம். கூடையும் வாங்கல, குறையும் வாங்கல. 30 கோன் கட்டுவாங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. கேர்டில்ஸ் கேட்கல, 2 கேர்டில்ஸ் நான் வாங்கி போட்டேன் நான்.
ஓ ஆ ஓகே.
அப்போ தெரியும் நம்ம விளையாடுற.
ஓ
அடுத்தது கீப்பர் அந்த நிற்கிற ஆளுக்கு அந்த கவர் இருக்குது, கை க்ளோஸ்.
ஆ கவர். ஓ
அடுத்த பால் வந்து நீங்கள் கட்டு பால் சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஓமோ
இதுல வந்து 2 விதமான பால் இருக்குது.
ஆமாம்.
நான் வாங்கின நல்ல பால் தான், கட்டு பால் வாங்கியிருக்குது. அடுத்தது லெதர் அந்த மோல்டட், இது வந்து கட்டு பால்.
லெதர் நல்ல லெதர். ஓ ஆஹா. அடுத்தது லெதர்னு.
ரெண்டும் ஒரே இதுதான். ஆனால் அதை விட இது கொஞ்சம் குவாலிட்டி கூட.
ஓ
நீங்க கேட்ட அந்த பால் அதை விட இது குவாலிட்டி கூட.
ஆமாம்.
அப்போ நான் அதை பார்த்து வாங்கினேன்.
ஓகேண்ணா.
நம்மளுக்கு விளையாடணும் தானே. அப்போ இதுல வந்து இது வந்து மோல்டட் பால்ன்னு சொல்றேன்.
ஆ
மெழுகால உருக்கி ஒட்டுவாங்க, மெழுகு அந்த ஒட்டு கலராது.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இது வந்து கட்டு பால். அப்போ இது கொஞ்சம் நல்லா பாவிக்கும். அடுத்து என்னன்னு சொன்னா 4 பால் வாங்கியிருக்குது தம்பி.
ஆ
இந்த பால் 4க்கு நீங்க காத்தடிங்க.
ஆ
4 ஏண்டா ஒன்றை விளையாடி போட்டு மற்றது இப்படி மடங்கி திரிக்க மாட்டா பழுதா போயிடும்.
அப்படியே. ஓ
4 பாலும் காத்தடிச்சு இப்போ இன்றைக்கு இந்த பால் விளையாடினா நாளைக்கு இந்த விளையாடி எல்லாத்தையும் ரன் பண்ணி எல்லாத்தையும் விளையாடிவாங்க.
ஓகேண்ணா.
அப்படின்னா கொஞ்சம் பாவிக்கும். அது என்ன அந்த கடைக்கார அண்ணாக்கள் சொன்னாங்க, நம்மளும் விளையாடின அனுமதி தானே, அதெல்லாம் சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, உங்களுக்கு விளங்கும் தானே.
ஆ ஆமாம்.
அடுத்தது இந்த இருக்கு அந்த பில். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடையில் அந்த பொருட்கள் வாங்கும்போது டிஸ்கவுண்ட் எல்லாம் பண்ணி தான் அந்த அண்ணா வாங்க போட்டவங்க. நாங்களும் அந்த வீடியோடாக டொனேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியும் அப்புறம் 20,250 ரூபாய் கிட்ட வந்து திரும்ப அதுலேயும் வந்து கழிச்சு 20,000 ரூபா தான் வாங்கி கொண்டவங்க எங்கள்கிட்ட இருந்து. இந்த இருக்கு தம்பி, இந்தாங்க இந்த பில்லை வச்சுக்கொள்ளுங்க.
ஆ ஓகேண்ணா.
அடுத்து கண்டிப்பாக வந்து அடுத்த வரும்போது உங்களுக்கு அந்த பூட்ஸ் தேவையோ இல்லை வேறு ஏதாவது தேவையோ நாங்கள் செஞ்சு தரோம்.
ஆ
இப்போ எங்களோட Makkal Nayagan உறவுகள் ஊடாக ஸ்போர்ட்ஸுக்கு செய்யக்கூடிய முதலாவது உதவி இந்த உதவி தான்.
ஓ
அவ உங்களை நம்பி இறங்கிறீங்க, கண்டிப்பா வெற்றிக்கு நம்ம கண்டிப்பா நம்ம போய் அதை எடுத்து வீடியோ போடணும். நம்ம நாங்க இனி எதிர்காலத்துல கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட்டா நாங்க ஏதோ ஒரு வகையில இருந்து கொண்டு இருப்போம்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா. ஓ, நாங்கள் இப்போ ஃபெஸ்ட்டுக்கு மேய்ச்சிக்கிறவங்களும் உங்களை இன்வைட் பண்ணுவோம் நாங்கள் கண்டிப்பாக.
அதுதான் அதுதான் வெற்றி கிண்ணத்தோட நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஓ ஓகேண்ணா, ஓகே.
அதோட இந்த உதவி செய்த இந்த கனடா நாளைக்கு ஸ்ரீகரன் அண்ணா, அந்த அண்ணாவுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ நிறைய பேர்ட்ட நாங்கள் இந்த உதவி கேட்டும் எங்களுக்கு நிறைய இடத்துல கிடைக்கல. உங்கள்கிட்ட உங்கள் மூலமாக கிடைச்சிருந்தாலும் அந்த அண்ணா உதவி செஞ்சிருக்காரு ஸ்போர்ட்ஸுக்கு என்னக்குள்ள. அப்போ நாங்கள் அவருக்கு பெரிய ஒரு உதவி ஒன்று சொல்லிக்கிறோம். இன்னும் எங்களை அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் உதவி எதிர்பார்க்குறோண்ணே.
அந்த அண்ணாவோட உதவி என்ன கொஞ்சம் இன்னும் நிறைய பேருக்கு எங்களை மாதிரி கஷ்டப்பட்ட கிராமங்களுக்கு என்ன செய்வார் நம்புறோம் நாங்கள்.
ஓ கண்டிப்பாக செய்யணும்.
அதான் உண்மையில என்னன்னு சொன்னா, நான் ஸ்ரீகரன் அண்ணாட உதவியை கொண்டு வந்தான காரணம், இப்ப அந்த சிலோன் சிறுவழி பாடல் நீங்க பார்த்துருவீங்க. இந்த பாடல் எடுக்கிறதுக்கு மெயின் காரணம் வந்து ஸ்ரீகரன் அண்ணா தான். அவர் என்னோட கேட்டிருந்தார், அனு இப்படியே போய் கொண்டு தான் சரிதானா, உங்களுக்கு என்ன ஆசை, என்ன செய்யணும், அப்படி ஏதாவது மாத்தி போகலாம் தானே, உங்கள்ட்ட நிறைய திறமை இருக்கு, நீங்க செய்யுங்கன்னு ஸ்ரீகரன் அண்ணா தான் வந்து என்கிட்ட வந்து ஒரு எப்படி சொல்றேன், என்ன வந்து கொஞ்சம் உற்சாகப்படுத்தினவர். அப்ப அந்த எனக்கு பாடல் செய்யணும்னா சில சில இந்த கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யணும்னு சொல்ல, சரியனு நீங்க செய்யுங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல என்று உருவாகுது அந்த சிலோன் சிறுவேலி. அது மாதிரி தான் அடுத்த அண்ணா சொன்னாரு, இப்படி ஹெல்பிங் அதுன்றதே மட்டும் செய்திருக்காங்க, கண்டிப்பா உதவத்தான் வேணும், உதவுங்க. அதே மாதிரி நம்மளோட கிராமங்கள்ல இருக்கக்கூடிய கல்வித்துறை, விளையாட்டுத்துறை, இப்படி கலைத்துறை, இப்படி எல்லாத்துலேயும் வந்து பங்கு வரணும். கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவியை நான் இப்படியான இதுகளை செய்கிறேன், உதவி திட்டங்களை வந்து நீங்க வேற இடத்துல இருந்து பெற்றுக் கொடுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து ஸ்ரீகரன் சொல்லியிருந்தார். அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டித்தான் இந்த உதவியை வந்து தம்பியால் கொடுத்து நான். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகுதான் கூட அண்ணாவுக்கு தெரிய வரும், ஸ்ரீகரன் அண்ணாவுக்கு நான் இந்த உதவியை கொண்டு இஞ்சி சேர்த்திக்கிறேன். இப்ப நான் சொல்லலை இது வரைக்கும் நான் இப்படி உதவி செய்ய போறேன்னு, கண்டிப்பா பார்த்து சந்தோஷப்படுவார் அவரு. உண்மையிலே நன்றி அண்ணா. அப்ப ஒரு எப்படி சொல்ற, பின்தங்கிய கிராமம், ஒரு கஷ்டப்பட்ட தம்பியாக்களுக்கு வந்து நம்ம விளையாட்டு உபகரணங்கள் வாங்கி கொடுத்துருக்கின்றோம். அடுத்த கண்டிப்பா வெற்றி கிண்ணத்தோட நாங்க சந்திப்போம். அதை போயிட்டு வரோம் நம்பி.
ஓமண்ணா, ஒருக்கா நாங்கள் விளையாடுற மைதானத்தோட நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க.
வாங்க போய் வித்துட்டு வா போய்.
ஓ ஓகே.
சரி ஓகே, நாங்கள் இப்போ மழை நோமலா துமிச்சு கொண்டு இருக்குது. இப்படியே வந்து அந்த தம்பியாக விளையாடுற மைதானத்தையும் அப்படியே போய் பார்த்துட்டு போவோம். இப்போ தம்பியாக கூப்பிடுறாங்க, வாங்க நான் அவரை பாருங்கண்டு. அப்போ இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு விளங்கும்னு தெரியல, அவங்க கதைக்கிற அந்த வசனத்தை வச்சு அவங்களுக்கு விளங்கணும்னு நினைக்கிறேன். அவங்களுடைய வலி வேதனைகள் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நாள் இந்த டீம் 11 பேர் விளையாடுறது, எக்ஸ்ட்ரா 15 பேர், அப்போ 16 20 பேர் கிட்ட போய் எத்தனை பேர் நீங்க இளைஞர் இருக்கீங்க விளையாட்டு வீரர்கள்?
ஓ நாங்கள் இப்போ 2 டீம் போடக்கூடிய பொடியனால் இருக்கிறானே, இப்போ வேலைக்கு போயிட்டானே எல்லாரும்.
அவ்வளோக்கு டீம் இருக்கு.
ஓ என்ன பணிக்கு மாடி நாங்கள் எல்லாம் சரி.
டீம் இருந்தா இப்போ கிரௌண்ட் இல்லாததால நாங்கள் டீம் போடலை ஒரு அளவு. இதை கொஞ்சம் விளையாடி வரோம், கிரௌண்ட் இருக்க செஞ்சு.
கண்டிப்பா அவங்க கூட அந்த டீமுக்குள்ள இருந்து ஒரு தேசிய ரீதியாக ஒரு பிளேயர் உண்டு, வெளியில வர உண்டு, நாங்க ஆவலோட எதிர்பார்க்கோம்.
கண்டிப்பாக. ஓகே
சரி வாங்க போய் பார்ப்போமே. சரி ஓகே, நீங்க இதை பாவீங்க. அடுத்த கட்டமா நாங்க எங்களை முடிஞ்சிட்டு செய்கிறோம். சரி தம்பி, 4 போலையும் காத்தடிச்சு பாவீங்களா?
சரி ஓகேண்ணா.
தம்பியாக விடுங்க தூக்கி. அப்பா மழை பெஞ்சி சரியான மாதிரி தொம்பலா கிடக்குது, பள்ளமும் படுமொழியுமாக.
இதானா?
இதில் நாங்கள் விளையாடுறோம் இப்போதைக்கு. இப்படி தான் கிடந்தது முதல்.
ஆ
அப்போ நாங்கள் கொஞ்சம் காசை போட்டு மோட்டார் கிரைண்டர் எடுத்து கொஞ்சம் இதை நாங்கள்
ஆ, இது வந்து இப்போ உங்களோட ஹானி இல்லை, அரசு ஹானியும் இல்லை இது.
இது வந்து இது பனிக்கேரி மாதிரி கிரவுண்ட் தான் இது கிரவுண்ட்ஸுக்குரியது.
கிரவுண்ட் கிரவுண்ட் தான் படிக்கணும் மாதிரி கிரவுண்ட்.
ஆ, பனிச்சேண்டா உங்களுக்கு சொந்தமா இல்லை, வேற ஊராக்களுக்கு சொந்தமானது. ஆ சரி சரி. ஆ
நாங்கள் இப்போ எல்லாம் ஒத்துமையாக தான் இப்போ விளையாடுற எல்லாம்.
இல்லை ரெண்டு டீம் சேர்ந்து ரெண்டு ஊரும் கதைக்கு தான் இப்போ ரெண்டு விளையாடுவோம்
இல்லை.
ஆ சேர்ந்து விளையாடுறது.
விளையாடுறோம்.
ஓ
ஆ நீங்க இப்போ என்னண்டா ரெண்டு ஊர் நீங்க விளையாடக்குள்ள அது உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு இன்னும். என்னண்டா இப்போ நீங்க ரெண்டு டீமும் விளையாடக்குள்ள ஒரு போட்டி மாதிரி அது நீங்க வளர்ந்து கொண்டே போவீங்க.
ஓ
ஆனா மைதானம் மட்டும்தான் இல்லை.
மைதானம் தான்.
சரி சரி. ஆ பக்கத்துல இருக்கிற துயிலும் இல்லம் தானே?
நாங்கள் இதை செய்து ஓ இது என்ன இருக்குது?
இது வந்து இந்த இது இது
ஓ, துயிலும் இல்லத்துக்கு பக்கத்துல பின்னுக்கே வந்து இந்த மைதானம் இருக்குது.
இதை செய்து தர சொல்லி நாங்கள் சேமன்ட்டு போனேன். அவர் செய்தாரன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
வாரேன் வாரேன்னு சொல்கிறாரு, வரல இதுவரைக்கும்.
ஆ சரி. என்னடா மலைக்குள்ள நீங்கள் நினைக்கிறேன், நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே,
அடுத்த கேமராலாம் இது சரியா?
சரி,
ஆல் the best, நல்லா விளையாடுங்க தம்பியாக. சரியா? சந்திமே சரியா?
நன்றி.
ஆ திரும்ப சந்திமே சரியா?
ஓகே
கண்டிப்பா. சரி ஓகே மேம். அப்போ நாங்கள் இந்த வீடியோட முடிச்சு கொள்கின்றோம். கண்டிப்பா அடுத்த கட்டமாக தம்பியாக்களுக்கு என்றா மழை காலத்துக்குள்ள என்ன பொறுத்தவரையில் பூட்ஸ் வாங்கி கொடுக்க தேவையில்லை. நான் இந்த வீடியோல சொல்றேன். மழை காலம் முடிஞ்சது ஒரு நல்லா விளையாடுங்க. கண்டிப்பா ஒரு நாள் விளையாடும் போது நான் ஒரு நாளைக்கு வாரேன். விளையாடக்குள்ள கூட சேர்ந்து நானும் விளையாடிட்டு அப்ப அதையும் கண்டிப்பா தெரியப்படுத்திட்டு அடுத்த கட்டமாக மழையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு மெச்சிக்கு போகும்போது நம்ம பூட்ஸோட இறங்குவோம்.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
சரியா? சரி ஓகே, வாரம் வந்தது. சரி ஓகே. சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோட முடிச்சு கொள்கின்றோம். உண்மையிலே உதவி செய்த ஸ்ரீகரன் அண்ணாவுக்கு மிச்சம் கூட நன்றிகள் அண்ணா. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றோம். முதலாவது ஒரு விளையாட்டு வீரர்களுக்கு உதவி செஞ்சது எனக்கு சரியான சந்தோஷமா இருக்குது உண்மையிலே.
உண்மையிலேயே அண்ணாட உதவி மென்மேலும் வளரணும். அவரு கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கிற உதவி.
சரி சரி ஓகே.
ஓகேண்ணா, சரி, ஓகேண்ணா.
சரியா சரியா பாருமா தம்பி. சரி ஓகே, இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.